நான்கு காரணங்கள் உங்களை கண்காணிக்க அசுத்த ஆவிகளை சாத்தான் ஏவி விடுவான். சாத்தான் தேவனுக்கு இணையானவன் அல்ல, பலவானும் அல்ல, எங்கும் வியாபிப்பவனும் அல்ல. அதனால் அவன் கண்காணிக்கும் ஆவிகளை உங்களை வேவு பார்க்க அனுப்புகிறான். காரணங்கள்: ஆவியிலே நல்ல பலவான்களாக இருப்பவர்கள், அதிகமாய் ஆவியிலே ஜெபிப்பவர்கள், ஆராதிப்பவர்கள், வசனத்தை நன்றாக புரிந்து கையாளுபவர்கள், இவர்கள் அவனுக்கு எதிரியாக இருப்பதனாலே சாத்தான் உங்களை தொடர்ந்து கண்காணித்து உங்களுடைய பலவீனங்கள், உங்களுடைய வழிகளை நன்காக கண்காணிக்கிறான். உங்களுடைய பலம் அதிகமாய் ஆவியிலே ஜெபிப்பீர்கள் என்றால் அதை உடனடியாக சாத்தானும் அந்த கண்காணிக்கிற ஆவிகளும் ஆவிக்குரிய தாக்குதல்களை கொடுத்து உங்களை பலவீனப்படுத்த முயற்சி செய்வார்கள். நீங்கள் தாக்குதல்களை எதிர்பார்க்காமல் நீங்கள் பலவீனமான வார்த்தைகளையோ கர்த்தருக்கு விரோதமான விசுவாச குறைவான தீமையான வார்த்தைகளை பேசினீர்கள் என்றால் அதை அவர்கள் சாட்சியாக வைத்து உங்களுக்கு எதிராக எல்லா வேலைகளையும் செய்வார்கள். யோபு இப்படியாக தாக்குதல் பட்ட பொழுது அவன் தேவனை குறித்து எந்த விதத்திலும் எதிர்த்து பேசவில்லை, தீமையான வார்த்தையை சொல்லவில்லை. அதனால் நீங்கள் பலவீனமான வார்த்தைகளை பேசிவிடாதீர்கள். சாத்தானுடைய தாக்குதல் தொடர்ந்து இருந்தாலும் கர்த்தருடைய விசுவாச வார்த்தைகளையே பேசுங்கள். ஆமென்.